Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Karunanidhi நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் எம்பி தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் காஞ்சிபுரம் குன்றத்தூரில் நடைபெற்றது. தமிழக கூட்டுறவு அமைச்சர் Periyakaruppan கலந்து கொண்டார்.
கள்ள உறவு வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அந்த உறவை இப்பொழுது நீட்டிக்கின்ற வகையிலேதான் இன்றைக்கு அவர்கள் தேர்தல் களத்திலே அதிமுக போட்டியிடுவதிலிருந்து ஒருவேளை அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமா அல்லது அந்த அச்சம் ஏற்படுகின்ற அளவிற்கு அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் போட்டியிலிருந்து விலகியிருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் ரவிக்குமார் அந்த தொகுதியிலே பெற்ற வாக்குகளுக்கும் அதிமுக பெற்ற வாக்குகளுக்கும் வேட்பாளர் பெற்ற வாக்குக்கும் 7000 வாக்குகள் வித்தியாசம். ஆக திமுகவை அடுத்த நிலையில வாக்குகளை பெற்ற கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்கிறது. அவர்களை விட பாதியில பெற்றவங்க தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் போட்டியிடுது.